அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, அவையின் கொன்றை வேந்தன் தேடாய் அழுக்கின் பாடாய் முடியும். அதாவது தினமும் நாம் பொருளை சம்பாதிக்காமல் முன்னே சேர்த்து வைத்திருக்கின்ற பொருளை அழித்து கொண்டிருந்தால், செலவு செய்து கொண்டிருந்தால் பிற்காலத்திலே நமக்கு அது மிகுந்த துன்பத்தை கொடுத்துவிடும். அதான் சொல்றான், தேடாது அழிக்கின் பாடாய் முடியும், கஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறான். அதனால என்ன பண்ணணும்? தினந்தோறும் உழைக்கணும். புரியுதுங்களா? நல்லது நண்பர்களே, டீடாக்சிபிகேஷன் செய்து கொள்ள Sarvam ஹெல்த் கேரில் ஆயில் மசாஜ், மண் குளியல், வாழை இலை குளியல் சிறப்பாக செய்து கொடுக்கப்படுகிறது. தொடர்பு கொள்ளுங்கள் nine one seven six three eight zero four zero three. நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னா எமோஷன்ஸ், உணர்ச்சிகள். ஒரு மனிதனை அவனுடைய உணர்வுகளும் உணர்ச்சிகளும் எந்த அளவிற்கு ஆக்கிரமிப்பு செய்கிறது என்பதை பொறுத்து அவனுடைய வாழ்க்கை தரம் இன்பமாகவும் அல்லது துன்பமாகவும் மாறும். அந்த நம்முடைய உணர்வுகளும் உணர்ச்சிகளும் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றது. புரியுதுங்களா? அந்த உணர்வுகள் என்னென்ன? நகைப்பு, அழுகை, ஏளனம், அருவருப்பு, அச்சம், மகிழ்ச்சி, பொறாமை, பெருமை, வியப்பு, கவலை, இன்னும் சொன்ன வேதனை, இப்படி பல்வேறு உணர்ச்சிகளுக்கு நாம் தொடர்ந்து ஆளாகி கொண்டே இருக்கின்றோம். இதில் ஏதோ ஒன்றோ அல்லது ஒன்றுடன் கூடி மற்றொன்றோ நம்மை ஆக்கிரமிக்கின்றது. அது நம்மோடு வந்து அப்படியே சாதாரணமாக இயற்கையாக வருவது இயற்கை, வந்தது நம்மை விட்டு விலகுவது இயற்கை. ஆனால் அது வந்து அப்படியே இருந்து விலகாமல் நம்முள் ஆக்கிரமிக்கின்ற பொழுது அது வியாதியாக மாறுகிறது. அப்பொழுதுதான் பல்வேறு பிரச்சனைகள், மன உளைச்சல், மன அழுத்தம், டிப்ரெஷன், ஃபியர், டென்ஷன், இப்படி பல பிரச்சனைகள் வந்துடும். அந்த நிலையிலே இந்த உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி நம்முள் அடங்கி இருக்கின்ற அத்தனையையும் வெளியே தூக்கி எறிவதற்குரிய சக்தி படைத்த மருந்துகள் ஹோமியோபதி மருத்துவத்திலே இருக்கிறது. நண்பர்களே, இதை பயன்படுத்தி நீங்கள் இயற்கையான, இனிமையான, அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து வாய்ப்பளித்த Sarvam யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.